உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆனி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நாம் முழுமையாக என்ன சொல்ல வரோம் அப்படின்றது நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது இடையில கட்டை கட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. அதனால் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக நம்ம என்ன சொல்ல வரோன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி காலச்சக்கரத்தின் பதினொன்றாவது ராசி தான் இந்த கும்ப ராசி. பதினொன்றாவது ராசின்னா அதாவது லாபக ராசின்னு சொல்லுவாங்க. ராசியிலேயே பதினொன்றாவது லாப ராசின்னா அது உங்கள் ராசி தான். அப்போ அந்த லாப ராசி கும்பராசின்னு சொல்கிறோம்னா கும்பராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான். அதாவது மகர ராசி கும்பராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி சனி பகவான் தான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி இந்த சனி பகவான் தான். பொதுவாக ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலுமே நம்மளுடைய ஜாப்பு நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், நம்மளுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் மாற்றங்களை நம்ம பார்க்கணும்னா அதுக்கு நம்ம ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்கணும். சனி பகவான் ஏன்னா நம்ம ராசிக்கு அதிபதி சனி தானே. சனி பகவான் மற்றவங்களுக்கு வேணால் சனி பகவான் கெட்டவனாக இருந்தால் கூட நம்மளை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நல்லவர் தான். ஏன்னா நம்ம வீட்டுக்கு அதிபதி அவர் தான். அதனால் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இறந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ பாத சனி நடந்துகிட்ருக்குது. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா விரைய சனி, அதில் நிறையா விரயங்கள் பண்ணியிருப்பீங்க. மருத்துவ சார்ந்த செலவு, ஆப்ரேஷன், விபத்து, தண்டம் கட்டுறது, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி, இருக்க வேண்டிய நகை நட்டெல்லாம் கொண்டு போய் பேங்கில் வைக்கிறது, இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கறக்கிறது காப்படியாக இருந்தாலும் உதைக்கிறது பல்லு போகிற மாதிரி நிறைய பேர் நஷ்டப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? அப்படி இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் விரையச்சனியில் சிரமப்பட்டீங்க. அடுத்தது ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி, கிட்டத்தட்ட ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடந்த ரெண்டரை வருஷ காலமாக பார்த்தா ஜென்மச்சனியில் நண்பனையும் பகையாக்கி, நட்பு விரோதியாக்கி, சொந்த பந்தத்தையும் பகையாக்கி, ஏன் கணவன் மனைவிக்குள்ளார விரிசலாக்கி, குடும்பத்துக்குள்ளார ஏகப்பட்ட ஒரு சிரமங்களெல்லாம் பார்த்துட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்டுக்கே போயிட்டு வந்துட்டீங்க. அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நஞ்சமெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட அந்த அஞ்சு வருஷமாகவே படாத பாடு பட்டுட்டீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இதுக்கு மேலே எப்படி இருக்க போகுது அப்படி பார்த்தா இப்போ அடுத்தது வந்து இன்னும் ரெண்டரை வருஷம்தான். மூணு பகுதி மூணு ரெண்டரை சேர்ந்ததான் ஏழரை சனி. அப்படி பார்த்தா ரெண்டரை ரெண்டரை ரெண்டு ரெண்டரை தப்பிச்சுக்கிட்டீங்க. அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னொரு ரெண்டரை வருஷம் மட்டும் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க, திருப்பம் நடக்கும். சரிங்களா? ஏன் எனக்கு டைம் இல்லைங்க, எனக்கு வசதி இல்லை, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், என்னால் அங்கே போகக்கூடிய நேரம் இல்லை, இப்படி சொல்கிறவங்களுக்கு சனிக்கிழமை விரதம் முடிங்க. எள்ளும் சோறும் கலந்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. டெய்லி என்ன சாப்பாடு செஞ்சாலும் காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க, அது நல்லது. நவகிரகம் இருந்தால் சுற்றுங்க. நிறைய பேருக்கு நவகிரகம் எப்படி சுற்றணுன்றது தெரியாமலே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எப்பவுமே ராகு கேது அப்படின்றவர் வந்து ரிபேஸில் தான் சுற்றுவார். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா முன்னாடி வலதுபுறம் ஏழு சுற்று, இடதுபுறம் ரெண்டு சுற்று. இதுதான் நவகிரகத்துக்கு உண்டான ஒரு சுற்றுறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே மாதிரி பார்த்தா நவகிரகத்தை சுற்றணும். அதே மாதிரி பார்த்தா எல் தீபம் சனீஸ்வரன் கோயிலில் விளக்கு பொருத்தணும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா தானம், நம்மளால் என்ன தானம் முடியுதோ அது கொடுக்கணும். காக்கா குருவிகளுக்கு, அதாவது பசு தானம் முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு வந்தால் ரொம்ப நமக்கு நல்லதுங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னொரு ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு ஃபேவராக இல்லை. அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஒன்று. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி. ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ இந்த மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு போயிருக்கிறார். அப்படி பார்த்தா உங்களுக்கு குரு வந்து இப்போ அஞ்சாம் இடத்துக்கு போயிருக்கிறார். பஞ்சம குருவோ வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா பூர்வ புண்ணிய குருன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆனால் ஒரு மனிதனுக்கு வந்து குரு பகவான் அஞ்சாம் இடத்துல போய் உக்காந்தாருன்னா புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா அதுதான் பூர்வ புண்ணிய குருன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? பூர்வீகத்தில் ஏற்பட்ட பங்கம், பூர்வத்தில் ஏற்பட்ட சாபம், பூர்வீகத்தில் முன்னோர்கள் இறந்த நேரம் சரியில்லை, உயிர் விட்ட நேரம் சரியில்லை, சாபம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்க வேண்டிய காலகட்டத்திலலாம் தீரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா பூர்வ புண்ணிய குருவை வந்துட்டாருன்னா பூர்வீகத்தில் இருந்த, அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு கழிவுகள் மாதிரி அது எல்லாமே ஐஸ் கட்டி மாதிரி கரைச்சுட்ருவார். அதனால் பூர்வ புண்ணிய குரு தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சதவீதம் பூர்வீகத்தில் தாத்தா காலத்திலிருந்து அப்பா காலத்திலிருந்து உங்கள் காலத்தை வரைக்குமே ஏற்பட்ட மன சங்கடங்களை சரி பண்ணி கொடுத்துருவார், சாபங்கள் சரி பண்ணி கொடுத்துருவார். அது எல்லாமே அதுக்கு வந்து நம்ம ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருக்கா, அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், அதாவது சனி சூரியன் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருந்தால் அது ஒரு சாபத்தீடுன்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக அஞ்சு ஏழு ஒன்பதில் சூரியன் சனி சேர்ந்துருந்தால் அதுக்கு வர்க்க தோஷம்னு சொல்லலாம். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை கலந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த பொது பலனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். சரிங்களா? ஆனால் நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கும்பராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி நல்லா இல்லை. அதே மாதிரி குரு பயிற்சி சூப்பராக இருக்குது உங்களுக்கு. பூர்வ புண்ணிய குரு வந்திருக்கிறாருல்ல, இது போக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போன குரு பகவான் அஞ்சாம் இடம் துலா ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு, ஒன்பதாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. குரு பார்வைப்பட்டா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி பார்த்தா குரு வந்து உங்கள் இடத்த உங்கள் ராசி தான் பார்க்குறாரு, ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு, ஒன்பதாம் இடமா பாக்கியஸ்தானமாக பார்க்குறாரு. அப்படின்னா என்ன? எங்கள் அப்பா சொத்து பிரித்து கொடுக்கல, எங்கள் அண்ணன் தம்பி ஒத்துக்கலை, எங்கள் அக்கா தங்கச்சி கையெழுத்து போடலை, என் பொண்டாட்டி ஒத்துக்கலை, நான் சம்பாரித்து எங்கள் அப்பா பேரில் கிரையம் பண்ணினேன், எங்கள் அம்மா பேரில் இடம் வாங்கினேன், என் சொத்து இருக்குது அனுபவிக்க முடியல, அது கிரையம் பண்ண முடியல, சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று, உங்கள் ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருக்கணும். குறிப்பாக அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு இடம் நல்லா இருக்கணும். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு குரு பார்வை உங்களுக்கு ஒன்பதாம் இடமாக பார்க்கறதுனால நிச்சயமாக பூர்வீகத்தில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும். அதனால் குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. சனி பயிற்சி தான் நல்லா இல் நல்லா இல்லையே தவிர குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி. அப்படி பார்த்தா இந் இதெல்லாம் ஏன் இந்த மாதத்தை நான் சொல்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் இப்போ தான் உங்களுக்கு வந்து பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார். சரிங்களா? இது எப்பயோ பயிற்சி ஆகியிருந்தால் நம்ம இந்த பயிற்சிகள் இப்போ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஏன்னா இப்போ தான் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகேது பயிற்சி இதெல்லாம் ஆகும்போது இதனுடைய பலன்கள் வந்து இப்போ நமக்கு எப்படி இருக்குன்றது தான், மற்றபடி நம்மளோட மீதி இருக்கக்கூடிய அந்த அஞ்சு கிரகங்களும் என்ன வேலை செய்யுன்றது தான் இப்போ இதனுடைய கான்செப்ட். அப்படி பார்த்தா இப்போ உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஜென்ம ராகுவை வந்திருக்கிறார். மீன ராசியில் இருந்த ராகு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு தான் வந்திருக்கிறாரு. அதனால் ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஜென்ம ராகு, ஜென்ம ராகு வனத்திலும் சீதை சிறை வைப்பதும் துரியோதன் படை மாண்டதும். இப்படி வந்து ஏன் காத்த சொல்லுவாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து ஒரு ராகு ஜென்மத்தில் வந்து உக்காரும்போது நம்ம வனவாசம் போய் இருந்தால் கூட நிச்சயமாக நம்மளை அந்த காஷ்டம் பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஜென்ம ராகு நமக்கு நல்லா இல்லை. புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேது அப்படி பார்த்தா கலஸ்திர கேது. நீங்கள் ஒரு வரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க திருமணத்துக்கு அப்படின்னா நிச்சயமாக தாமதமாகும். நீங்கள் பார்க்குற நேரம் அவங்களுக்கு திருமண யோகம் உண்டு, ஆனால் உங்களுக்கு தாமதமாகும். கல்யாணம் பண்ணிட்டேங்க, எங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, பொண்ணு பார்க்குறேன் எனக்கு அமையலை, ஏன் பொண்டாட்டி இருக்குது எங்களுக்குள்ளார பிரச்சனை, சாப்பாடு செய்யும்போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும் போது இல்லை, படுக்கும்போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இல்லை. காசு பணம் இல்லைன்னா கூட நாங்கள் நிம்மதியாக தான் இருக்கிறோம். ஆனால் காசு பணம் வந்துருச்சுன்னா தான் வீட்டில் சண்டையே, இங்கே கட்டலாமா அங்கே கட்டலாமா, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ற மாதிரி குழப்பம். பொதுவாக சொல்லணும்னா ராகு கேது பயிற்சி சுத்தமாக நல்லா இல்லை, குரு பயிற்சியும் நல்லா சாரி சனி பயிற்சியும் நல்லா இல்லை. உங்களை வந்து நல்லபடியாக ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய பயிற்சி பார்த்தா இப்போ குரு பயிற்சி மட்டும்தான். இது ஒரு பக்கம் போனாலும் இப்போ மேச ராசியில் இப்போ உங்களுக்கு மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். அந்த சுக்கிர பகவான் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறாருன்னா நட்பாக தான் இருக்கிறாரு. மூணாம் இடத்துல சுக்கிரன் உட்காரும்போது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவர் யாருன்னா உங்கள் மனைவி மட்டும்தான்.
ஏன்னா இன்றைக்கி மனைவி பேச்சு கேட்டு நடந்தால் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மனைவி இல்லை தாய் பேச்சு கேட்டு கொஞ்சம் நடந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்றது ஒரு பெண் சார்ந்த கிரகம். தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக நம்ம முடிவு எடுத்தோமோ கமுத்தமோன்ற மாதிரி தான் இருக்கும். அதே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக அது மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், ஏன் அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், ஏன் தான் பெற்ற பிள்ளைங்களாக கூட இருக்கலாம். அப்போ அவங்களுடைய பேச்சு கேட்டு நடக்கும்போது நிச்சயமாக அதாவது உங்களுக்கு எடுக்கிற முடிவு அந்த தீர்க்கமான முடிவாக இருக்கும். சுக்கிரன் போய் மூணாம் இடத்துல இருக்கிறாரு, தைரியஸ்தானத்தில் நல்லதே நடக்கும். சரிங்களா? அதே பதினஞ்சு தேதிக்கு மேலே போயிட்டீங்கன்னா அந்த சுக்கிரன் போய் மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போயிடுவார், சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படின்னா தன் சொந்த வீட்டுக்கே போயிடுவார். அப்போ சில மாற்றங்களெல்லாம் எதிர்பார்க்கலாம். அது தொழில் மாற்றமாக இருக்கலாம், திருமண சார்ந்த மாற்றமாக இருக்கலாம், வளர்ச்சி சார்ந்த மாற்றமாக இருக்கலாம். ஏன் இதெல்லாம் விட்டுட்டு கம்முன்னு வெளியில் போனால் கூட நம்ம நல்லா இருக்கலாம். அப்போ நீங்கள் அந்த எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது அஞ்சாம் இடத்துல இன்றைக்கி குரு உட்காந்துருக்கிறாருன்னு சொன்ன பார்த்தீங்களா? குரு கூட வந்து அவர் மட்டும் உட்காரல, குரு கூட போய் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உட்காந்துருக்கிறாரு. ஒரு மாதத்தினுடைய ஒரு தமிழ் மாதமாக இருக்கட்டும், ஒரு ஆங்கில மாதமாக இருக்கட்டும், ஒரு வரவு செலவு கணக்கு வழக்கு பார்க்குறது ஒரு யாருன்னா சூரியன் மட்டும்தான். ஏன்னா சூரியனுடைய அடிப்படையில் தான் அந்த மாதத்தினுடைய பலன்களே நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தா அந்த சூரியன் போய் எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா அஞ்சாம் இடத்துல உட்காந்துட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கரெக்டான்ற முறையில் பார்க்கும்போது அஞ்சில் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியனும் குரு கூடவே சூரியன் உட்காந்துருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட அஞ்சாம் இடத்துல உட்காரக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார். சூரியன் வந்து ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு மாதம் டைம் எடுத்துக்குவார். கரெக்டாக ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். சித்திரை மாதம் பாரு மேச ராசியில் இருப்பார், வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் இருப்பார், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் பார்த்தா மிதுன ராசியில் இருப்பார். இப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக இப்போ முப்பத்தி ரெண்டு தேதி இந்த மாதம். அப்படி பார்த்தா இந்த முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்குமே சூரிய பகவான் போய் எங்கே உட்காந்துருப்பாருன்னு பார்த்தா மிதுன ராசியில் தான் உட்காந்துருப்பார். அப்போ மிதுன ராசியில் போய் உட்காரும்போது இந்த முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்குமே மிதுன ராசியில் தான் இருப்பார். அப்போ அவர் கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி புதன் பகவானும் இருக்கிறார். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மிதுன ராசியிலே எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அப்போ இந்த எட்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்க வேண்டிய புதன் பகவான் கடக ராசிக்கு வந்துடுவார். அப்போ அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு, சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக மாற்றங்களை பார்க்கலாம். புத்திர செல்வங்கள் கொடுக்குற இடத்துல குரு இருக்கார்.
அதே மாதிரி தொழில் ரீதியாக மாற்றங்கள் கொடுக்குற இடத்துல சூரியன் இருக்கார். அதே மாதிரி கல்வியில் மாற்றம் கொடுக்கக்கூடிய இடத்துல புதன் இருக்கிறார். அப்போ இந்த மூணு கிரகங்கள் சேரும்போது சூரியன் புதன் ஒன்றா சேரும்போது புதன் ஆதித்ய யோகம் அங்கே ஏற்படுது. அந்த ஆதித்ய யோகம் ஏற்படும் போது உங்களுக்கு வந்து மனசில் ஒரு எண்ணம் இருக்கும், இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, அதாவது வந்து வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, கல்யாணம் பண்ணலாமா, சுப விரயம் பண்ணலாமா, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. இப்போ ஆனால் எதிர்பார்ப்பு வேண்டாம். கிணறு வெட்டுறேன், நான் போர் போடுறேன், அதாவது கூட்டுத்தொழில் பண்ணுறேன், வ வண்டி வாங்குகிறேன், காரு வாங்குகிறேன், இல்லை மாற்றலான் இருக்கிறேன், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஆசை வேண்டாம். ஒரு லாட்டரி சீட்டு விழுந்துருமா, புதையல் கிடைக்குமா, நான் அரசியலில் பெரியவளாயிருவேனா, மேல் படிப்புக்கு காசு கட்டி படிக்கலாமா, பணம் கட்டி வெளிநாடு போகலாமா, இது போலன்றது எதிர்பார்ப்பு வேண்டாம். ஏன்னா நீங்கள் செய்கிறது அசையாத சொத்தில் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு லாபம், அசையும் சொத்தில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நஷ்டம். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கும்பராசிக்கு இப்போதைக்கு உங்களுக்கு நல்ல பலமாக இருக்கிறவர் யாருன்னா குரு மட்டும்தான். அவர் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கிறார். உங்கள் ராசி ஒன்பதாம் இடமாக பார்க்குறதுனால நிச்சயமாக ஏதோ தலைக்கு வர்றது கொஞ்சம் தலைப்பாக கூட போகுது. இதுக்கு நான் சொல்கிற ரெண்டே பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒன்று, நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்கிறதுக்கே போக வேண்டாம். நீங்கள் உதவி செஞ்சு உபதிரியம் பேர் வாங்குறதை விட, நல்லது பண்ணிட்டு கெட்ட பேர் வாங்குறதை விட பொறுமையாக செயல்படுறது நல்லது ஒன்று. அடுத்தது திருநள்ளாறு போயிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை திருப்பு முனையாகும். சரிங்களா? போக முடியாதவங்களுக்கு இதை நான் தான் சொன்னேன், நவகிரகத்தை சுற்றுங்க, எல் தீபம் போடுங்க, முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தானங்கள் செஞ்சுட்டு வாங்க, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதனால் பார்த்தா கும்பராசிக்காரங்களுக்கு பொறுத்தது பொறுத்தீங்க, இன்னொரு ரெண்டரை வருஷம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது, நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்காக வேண்டி எல்லாருக்குமே வராதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எதை வேணாலும் செய்யலான்னு பண்ண வேண்டாம். எது பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய காரியம் கண்டிப்பாக சொல்கிற சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதாவது சொல்ல வர மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். அது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.